வெற்றிகரமான சத்தியம். திருச்சபை, மே 30. நான் தன்னானவர் அல்ல. தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எபேசியர் 6:13. 1878இல் தமது வீட்டின் வரவேற்பறையில் வில்லியம் பூத் தமது கிழக்கு லண்டன் சுவிசேஷ ஊழியத்திற்கான வருடாந்தர அறிக்கையை வாசித்துக் கொண்டிருந்தார். மூத்த மகனான பிரம்வெல் அருகில் நின்றிருந்தார். பூத் சொன்ன வார்த்தைகளை உதவியாளரான ஜார்ஜ் ஸ்காட் ரெயில்டன் எழுதி கொண்டிருந்தார். பிரம்வெல் குறுக்கிட்டார். விக்டோரியன் கால பிரிட்டனில் இராணுவ தன்னார்வலர்களுக்கு மதிப்பு இல்லை. தன்னானவர் படையா? நான் தன்னானவர் படை அல்ல, வழக்கமான படை என்று பிரம்வெல் சொன்னார். உடனே மூப்பர் பூத் அவர்கள் ரெயில்டனிடம் தன்னானவர் என்கிற வார்த்தையை அடித்துவிட்டு இரட்சணிய சேனை என்கிற வார்த்தையை சேர்க்க சொன்னார். அதனால்தான் அந்த அமைப்பு கடந்த 150 ஆண்டுகளாக இரட்சணிய சேனை என்று அழைக்கப்பட்டது. வில்லியம் பூத் அதன் முதல் ஜெனரலாக இருந்தார். இன்று பூத் இயக்கம் 128 நாடுகளில் இயங்குகிறது. இராணுவ பாணியிலான அவர்களுடைய சீருடைகளும் அணிவகுப்பு குழுக்களும் பட்டங்களும் கிறிஸ்துவ திருச்சபையை ஒரு சேனை போல காட்டுகின்றன. ஆனால் திருச்சபையானது தேவனுடைய சேனை என்பது எப்போதும் சொல்லப்படுகிற ஒரு கருத்தாகும். தேவனுடைய பிள்ளைகள் நீண்ட காலமாக சாத்தானுக்கும் விழுந்து போன தூதர்களுக்கும் எதிரான போரில் ஈடுபட்டுள்ளனர். அந்த போராட்டம் நீண்ட காலமாக நடந்து வந்தாலும் இறுதியில் தேவனும் அவருடைய மக்களும் வெற்றி பெறுவார்கள். ஆனாலும் வெற்றி கிடைக்கப் போகிற அந்நாள் மட்டும் உண்மையான போராட்டம் நடக்கிறது. பிரம்வெல் உறுதியாகச் சொன்னது போல பாவத்திற்கு எதிரான போரில் வழக்கமான வீரர்களாக இருப்பதற்கும் எதிரிகளின் பிடியில் உள்ளவர்களின் இருதயங்களையும் சிந்தனைகளையும் மீட்டெடுப்பதற்கும் நம்மை அர்ப்பணிப்போம். செயலில் காட்டுங்கள். நீங்கள் உங்கள் அன்றாட வேலையை செய்யும்போது நீங்கள் எதிரியின் பிரதேசத்தில் இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். பரலோக இலக்கை அடைவதிலிருந்தும் மற்றவர்களை இயேசுவிடம் கொண்டு வருவதிலிருந்தும் விசுவாசிகளை திசை திருப்ப சாத்தான் விரும்புகிறான். தேவ கிருபையால் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு அப்போஸ்தலர் 20:29, 30, 1 தீமோத்தேயு 4:1, வெளிப்படுத்தல் 12:12, 17 வசனங்கள். ஆமேன்.